ஹே காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சூப்பராக இருக்கிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, நான் வேலையை விட்டுட்டு வந்ததுக்கப்புறமா வீட்டில் சும்மா தான் இருக்கேன் பார்த்தீங்களா? அதனால் எனக்கு வந்து வீட்டில் என்ன நடக்குது அப்படிங்கிறத கேப்சர் பண்ணுறது ஒரு வேலை. ஸோ அதனால் காலையிலே நல்லா தூங்கி எழுந்திரிச்சாச்சு. எழுந்திரிச்சதும் நாங்கள் எல்லோரும் கொஞ்ச நேரம் இப்படி தான் உட்காந்து கதை பேசுவோம். அதனால் காலையிலே எழுந்திரிச்சு உட்காந்தாச்சு. இது எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு விறகடுப்பு. ஸோ அதில் உட்காந்து எங்கள் அக்கா வந்து தீ பற்ற வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிகிட்ருக்காப்புல. அதனால் அவள் வந்து தீ பற்ற வைக்கிறதுக்கு அது தீ எரிய வச்சதுக்கு அப்புறமா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, அரிசி எடுத்துகிட்டு வந்து சாப்பாட்டில் நானோ யாரோ ஒருத்தங்க அன்னைக்கு யார் மாட்டுறாங்களோ அவங்க வந்து அரிசி எடுத்துகிட்டு வந்து வச்சு சாப்பாடு வைக்கணும். ஸோ இதுதான் எங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய டீல். எப்போவுமே யார் எழுந்திரிச்சு நடக்காங்களோ கொஞ்சம் அரிசி எடுத்துகிட்டு வா, கொஞ்சம் இதை எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கதை நடக்கும். ஆக மொத்தம் நாங்கள் இப்போ தான் தூங்கி எழுந்திரிச்சு உட்காந்துருக்கோமா. எங்கள் அம்மா வந்து வயலுக்கு போயிட்டு வந்தாங்க. வயலுக்கு போயிட்டு வரும்போது எங்கள் வயலில் பக்கத்தில் பிரண்டை கொஞ்சம் இருந்திருக்கு. அதுவும் அதுக்கப்புறமா கொஞ்சம் கத்திரிக்காயும் தோட்டத்தில் எங்களுக்கு தெரிஞ்ச தோட்டத்தில் வந்து பறிச்சுட்டு வந்தாங்க. ஆக மொத்தத்தில் இந்த கத்திரிக்காய் வந்து கொஞ்சம் சொத்த கத்திரிக்காய் தான். இந்த மாதிரி கத்திரிக்காய் வந்து ரொம்ப நல்ல கத்திரிக்காய். நிறைய பேருக்கு இது தெரியாது. அதாவது பூச்சிலாம் வந்து நல்ல கத்திரிக்காயில் தான் உட்காரும். இந்த மருந்து இருக்கிறதுலலாம் பூச்சிலாம் வாழவே வாழாது. அதனால் அந்த மாதிரி கத்திரிக்காயெல்லாம் பார்த்து சும்மா எடை போட்டுறக்கூடாது. அதுக்கப்புறமா எங்கள் பாப்பா எழுந்திரிச்சு வந்தா, இவ 8 மணிக்கு எழுந்திரிச்சு வருவா. அதுக்கப்புறமா எங்கள் அக்கா எப்படியோ தீயை பற்ற வச்சாச்சு. தீயை பற்ற வச்சதுக்கப்புறமா நாங்கள் வந்து சாப்பாடு தான் காலையில் வைக்கிறோம். Because நம்ம வந்து தோசை இட்லி அந்த மாதிரிலாம் சாப்பிட்ற காலத்துக்கு இப்போ மாறிட்டோம். Because நம்ம வந்து ஹெவியாக ஒர்க் ஏதாவது பண்ண போகிறோம், ஏதாவது காட்டில் போய் வேலை பார்க்க போகிறோம், ஏதாவது எனர்ஜி ரொம்ப வந்து செலவிட போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து காலையில் சோறு சாப்பிட்றது தான் நல்லது. சோறில் வந்து கார்போஹைட்ரேட் நிறைய இருக்கிறதுனால நமக்கு எனர்ஜி கொடுக்கும். ஓகே, அந்த கதை ஒரு பக்கம் இருக்கட்டும். ஸோ இப்போ சாப்பாடு அடுப்பில் வச்சாச்சா. சாப்பாடு அடுப்பில் வச்சதுக்கப்புறமா எங்கள் வீட்டில் ஒரு பக்கமாக உட்காந்து எங்கள் அம்மா வந்து கத்திரிக்காயை வெட்ட ஆரம்பித்தாச்சு. இதுதான் எங்கள் வீட்டுக்குள்ளேயே நாங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு அடுப்பு வச்சுருக்குறோம். இது வந்து பார்க்குறதுக்கு ஒரு மாதிரியாக தான் இருக்கும். Because ரொம்ப பெயிண்ட் அடித்து வச்சுருந்தோம் நாங்கள். இதில் வந்து சுண்ணாம்பு அடித்து வச்சுருந்தோம். அதுக்கப்புறமா அப்பப்போ சமைக்கிறதுனால இப்படி ஆகுது. நாங்கள் இதை வந்து அப்பப்போ நாங்கள் பெயிண்ட் அடித்து வச்சுப்போம். அதனால் இப்படி இருக்கே அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட வேண்டாம், சரியா? அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் நானும் அங்கே வந்து உட்காந்து தீ தள்ளுவோம். யார் கிடைக்கிறாங்களோ அவங்க போய் அதில் உட்காந்து தீ தள்ளுறது எங்கள் வேலை. அதுக்கப்புறமா எல்லாரும் ஒரு ஆள் ப்ரஷ் பண்ண ஆரம்பித்தது அப்படின்னா எல்லாரும் ப்ரஷ் பண்ணுவோம். இது எங்கள் தம்பி அமுதன். அவன் வந்து வீடு எடுத்தோடனே தம்பி தம்பி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாப்புல. ஆக மொத்தம் இவன் ப்ரஷ் பண்ணதும் அதுக்கப்புறமா நாங்கள் எல்லாரும் சேர்ந்து அப்படியே ப்ரஷ் பண்ணுவோம். இன்றைக்கி வந்து சூப்பராக வந்து ஒரு மண்பானை எங்கள் வீட்டில் இருந்தது. எங்கள் வீட்டில் வந்து வருஷம் வருஷம் வந்து புதுசாக மண்பானை வாங்குறது வந்து வழக்கமானது. அதனால் புதுசாக அந்த மண்பானையில் நம்ம இன்றைக்கி ஒரு குழம்பு வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்துகிட்டு வந்து கழுவி அதை அடுப்பில் வச்சாச்சு. அடுப்பில் வச்சதுக்கப்புறமா நாங்கள் வந்து சாப்பாடு அதுக்கு முன்னாடி வடித்தாச்சு. சாப்பாடு இப்போ வந்து ரெடி ஆகிடுச்சி. நாங்கள் இருக்கிறது வந்து நான், எங்கள் தம்பி, எங்கள் பாப்பா, எங்கள் அம்மா, எங்கள் அக்கா. நாங்கள் வந்து ஒரு 5 பேர் இருக்கிறோமா. 5 பேருக்கு அவ்வளோ சாப்பாடு வச்சாச்சா. இது வந்து காலையிலையும் மதியமும் நைட்டு வந்து ஏதாவது டிஃபன் அந்த மாதிரி சாப்பிடுவோம்.
தோசை அந்த மாதிரி சுட்டுப்போம். இல்லைன்னா சாப்பாடே சாப்பிடுவோம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதுக்கப்புறமா இதை அடுப்பில் வச்சாச்சா, அடுப்பில் வச்சதுக்கப்புறமா எல்லா பொருளையும் எடுத்துகிட்டு வரணும் வீட்டுக்குள்ளேருந்து. இது வந்து எங்கள் தம்பிக்கு விளையாட்டு பொருள் நாங்கள் வந்து வாங்கிட்டு வந்தோம். இது வந்து 5 ரூபான்னு சொல்லிட்டு வாங்கினோம். அது வந்து அப்படியே சும்மா கிடந்துச்சு, அதையும் எடுத்து அப்படியே விளாண்டாச்சு. ஸோ இப்போ வந்து சிம்பிளாக நம்ம வந்து ஒரு புளிக்குழம்பு, நம்ம ஊரில் வந்து புளிக்குழம்புன்னு சொல்லுவோம் திருநெல்வேலி சைட்லலாம். சென்னை சைட்லலாம் வந்து அதை வந்து காரக்குழம்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. உங்களுக்கு அதை வந்து உங்கள் ஊரில் எப்படி சொல்வீங்க அப்படின்னு சொல்லுங்கள். நம்ம ஊரில் வந்து புளிக்குழம்புன்னு சொல்கிறத மற்ற ஊர்களில் காரக்குழம்பு அப்படி நிறைய சொல்லுவாங்க. நமக்கு வந்து விஷயம் தெரில, நம்ம வந்து சென்னையில் வேலை பார்த்ததுனால எனக்கு அங்கே வந்து காரக்குழம்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இதில் வந்து கொஞ்சமாக கடலை எண்ணெய் ஊற்றி அதுக்கப்புறமா கடுகு கொஞ்சம் போட்டாச்சு. நான் வந்து வெளிநாடுகளில் இருக்கும்போதெல்லாம் கடலை எண்ணெயே வாங்க மாட்டேன். அங்கே வந்து சன்ஃப்ளவர் ஆயில் தான் வாங்குறது எப்போவுமே. அதுதான் வந்து காசு கம்மியாக இருக்கும். இது வந்து இந்த கடலை எண்ணெய் வந்து எங்கள் வீட்டிலையே அரைச்சி கடலை எடுத்து அதை அரைச்சி அதுக்கப்புறமா பண்ணினது. அதனால் வந்து ரொம்பவே ஃப்ரெஷ்ஷான ஒரு கடலை எண்ணெய். அதில் வந்து தேங்காய், அது எண்ணெய், கடுகு, அப்புறமா கொஞ்சம் வெங்காயம், அப்புறமா கருவேப்பிலை போட்டாச்சு. ஸோ இதெல்லாமே ஃப்ரெஷ்ஷாக அப்படியே பிடுங்கி அப்படியே டக்கு டக்குன்னு பண்ணுறது. இந்த மாதிரி சமைச்சே ரொம்ப நாளாச்சு. அதுக்கப்புறமா கொஞ்சம் 2 தக்காளி, பெரிய தக்காளி போட்டாச்சா. இந்த மாதிரி ஒரு சிம்பிளான கறி நீங்களும் வைப்பீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். இது வந்து ஃபேன்சி ரெஸ்டாரண்ட்டில் கிடைக்காது, நிறைய ஆயில் யூஸ் பண்ணால் வேறு ஒரு டேஸ்ட் கிடைக்கும், அந்த மாதிரியும் இந்த குழம்புலாம் கிடையாது. இது ஒரு சிம்பிளான குழம்பு. இந்த மாதிரி குழம்புலாம் வந்து எப்பயாவது இந்த மாதிரி வச்சு சாப்பிடுங்க. இது வந்து ரொம்ப ஹெல்தி, அதுக்கப்புறமா ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். ரொம்ப காரமும் இல்லாமல் ரொம்பவுமே உப்பு போட்டு அந்த மாதிரிலாம் நாங்கள் சாப்பிட மாட்டோம். சாதாரணமாக ரொம்ப காரம் கம்மி, உப்புலாம் அதிகமாக சேர்க்க மாட்டோம். ஸோ இந்த மாதிரி தான் நாங்கள் வந்து சாப்பிட்றது. இப்போ வந்து அதோ பறிச்சுட்டு வந்துச்சுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா கத்திரிக்காய். அந்த கத்திரிக்காயை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணியாச்சு. அது கூட கொஞ்சம் சிறுகிழங்கு, கொஞ்சம் உருளைக்கிழங்கு, அதுக்கப்புறமா கொஞ்சம் 2-3 பீன்ஸ் கிடந்தது, அதையும் எங்கள் அம்மா கட் பண்ணி உள்ளே போட்டுட்டு அதுக்கப்புறமா அதெல்லாம் நல்லா கழுவி சூப்பராக இது பண்ணி உள்ளே போட்டாச்சு. சிறுகிழங்குலாம் எப்பயோ வாங்கி வச்சுருப்பாங்க போல், போன சந்தையில் வாங்கிட்டு வந்தோம், அது ரொம்ப சுருங்கி போயிடுச்சு. அதுக்கப்புறமா அதெல்லாம் உள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த ஆவியிலே கொஞ்சம் நேரம் வேக வைக்கணும் மூடி வச்சு. அப்படி வேக வச்சதுக்கப்புறமா எப்போவுமே கத்திரிக்காயை வந்து நம்ம உள்ளே போட்டதுக்கப்புறமா மூடி வச்சிடணும், இல்லைன்னா கருத்து போயிடும், கருகருன்னு ஆயிரும், ஒரு மாதிரி கடுத்து போயிடும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் கத்திரிக்காய் சமைக்கும் போது எப்போவுமே பாத்திரத்தில் போட்டதுக்கப்புறமா நல்லா மூடி வச்சிடணும். இந்த புளிக்குழம்புக்கு மெயினே என்ன தெரியுமா, புளி தான். அதனால் கொஞ்சம் நம்ம ஊரில் வந்து இந்த சாதாரண புளி தான் யூஸ் பண்ணுவாங்க. கேரளா சைடு அப்படிலாம் கொடம்புளின்னு யூஸ் பண்ணுவாங்க. ஸோ நம்ம வந்து நார்மலாக யூஸ் பண்ணுறது இந்த சாதாரண புளி தான். அதையும் கொஞ்சம் கரைச்சி வச்சாச்சா. கரைச்சி வச்சதுக்கப்புறமா அந்த புளி தண்ணியும் கொஞ்சம் ஊற்றிட்டு மசாலா, தேங்காய், வெங்காயம், அதுக்கப்புறமா கொஞ்சம் மசாலா வந்து மஞ்சள் பொடி, அப்புறம் கொத்தமல்லி பொடி, அதுக்கப்புறமா கொஞ்சம் வத்தல் பொடி, இதெல்லாம் சேர்ந்து எங்கள் வீட்டில் வந்து மசாலா பொடினே பண்ணி வச்சுருக்குறோம். இந்த மாதிரி குழம்பு பண்ணும்போது அப்பப்போ ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் அப்படியே தேவைக்கேற்றார் போல் போட்டு முடிச்சிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். நமக்கு வந்து தனியாகவும் இருக்கும். இப்போ நம்ம இதை வேறு ஏதாவது இந்த பொடி மட்டும்தான் போட்டு குழம்பு வைக்கணும் அப்படின்னா அதை மட்டும் போட்டு குழம்பு வைப்போம். ஆனால் இந்த மாதிரி குழம்புக்கு புளி குழம்புனாலே அந்த பொடி 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் போட்டோம் அப்படின்னா எங்களுக்கு ஒரு அளவு தெரியும். அதெல்லாம் போட்டோம் வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி வந்துடும். இப்போ உள்ள எல்லாத்தையும் போட்டாச்சு. போட்டு ஒரு கலக்கு கலக்கி அப்படியே மூடி வச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்ச நேரத்தில் நமக்கு வந்து குழம்பு ரெடி ஆயிரும். Because நம்ம ஃபர்ஸ்ட்டே தாளிச்சிட்டோம் பார்த்தீங்களா, அதனால் திருப்பி தாளிக்க வேண்டாம். சில வீடுகளில் வந்து ஃபர்ஸ்ட்டு ஒரு திருப்பு தாளிப்பாங்க, அதுக்கப்புறமா ரெண்டாவது ஒரு முறையும் தாளிப்பாங்க. பட் நம்ம வீட்டில் அப்படிலாம் கிடையாது, ஒரு டைம் தாளித்தாலே போதும். இதில் வந்து ரொம்ப ஆயிலெலாம் சேர்க்க மாட்டோம் நாங்கள் வந்து இந்த மாதிரி தான் சேர்க்கிறது. அதுக்கப்புறமா கல் உப்பு, நம்ம வீட்டில் எப்போவுமே ஊர்களில் வரக்கூடிய கல் உப்பு வாங்கி வச்சுக்கிட்டுறது தான். அந்த பேக்கெட்டு உப்பெல்லாம் வந்து இந்த மாதிரி ஆம்லெட் போடுறது, இந்த மாதிரி தேவையானதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுறது. ஸோ குழம்பெல்லாம் ரெடி ஆகிடுச்சி. கொஞ்சம் கொதிச்சதுக்கப்புறமா இப்படி தான் இருக்கும் இந்த குழம்பு. நிறைய எண்ணெய், அதுக்கப்புறமா நிறைய இந்த காஷ்மீரி மிளகாய் தூள் அந்த மாதிரிலாம் போட்டிருந்தோம் அப்படின்னா கொஞ்சம் குழம்பு வேறு மாதிரி வந்திருக்கும். அதில் வந்து அதிகமாக போடல பார்த்தீங்களா, அதனால் இப்படி தான் இருக்கும்.
இதோ இருக்குல்ல, இதுதான் டைட் சோப். இந்த டைட் சோப்பை ஆஃபரில் வாங்கினோம். 4 சோப்பு, 3 சோப்பு வாங்கினா ஒரு சோப்பு ஃப்ரீ. வாங்கி துணி சோப் போடுறதுக்கு சோப்பு போட்டால் ஒரு நுரை வர மாட்டேங்குது. இந்த டைடு கம்பெனிக்காரன் கொஞ்சம் ரசாயன பொருள் எல்லாம் கலக்கிறத கொஞ்சம் கூட கொஞ்சம் கலக்கலாம்ல, கலந்தாதான் அது நல்லாயிருக்கும். ஆனால் ஏமாற்றி விட்டாங்கப்பா, நல்லா ஏமாற்றிட்டாங்க. நாங்களும் ஒத்து சோப்பு காசுப்பட்டு ஒரு அம்பார துட்டை கொடுத்துட்டு அந்த வருத்தம் தாங்காம எங்கள் பாப்பாவை பாருங்க எப்படி படுத்து கிடக்கான்னு பாருங்க, அந்த வருத்தம் தாங்காம.
கேட்டிங்களா அந்த சோப்பு ஸ்டோரியை? இப்படித்தான் அந்த சோப்பை வாங்கி துவைச்சாச்சு. எங்கள் அக்கா வந்து காலையிலே துவைச்சாப்புல, நான் கொஞ்சம் தண்ணி கிண்ணி கோழி கொடுப்பேன். கோரினதுக்கப்புறமா எல்லாம் துவைச்சி காய போட்டாச்சு. டெய்லி நிறையா துணி வந்துடுது இப்படி நிறைய பேர் இருக்கிறதுனால. அதுக்கப்புறமா எங்கள் அம்மா வந்து நம்ம சத்து மாவு இருக்குது பார்த்தீங்களா, சத்து மாவு அதை வந்து பிணைஞ்சி எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்புறமா எங்கள் அக்கா வந்து ரொம்ப நாளாக எண்ணெய் தேய்க்கல, எண்ணெய் தேய் அப்படி சொல்லிட்டு ஒரு பாட்டிலில் அரை பாட்டிலை ஊற்றிட்டான்னு நினைக்கிறேன் தலையில். நிறைய எண்ணெய் தேய்ச்சி ஒரு குடுமியை போட்டாச்சு. பல வருஷமாக நான் எண்ணெயே தேய்க்கவே இல்லை. எங்கள் அக்கா தேய்ச்சி விட்டா ஒரு டைம் வந்தோடனே சரி ரைட்டு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாவை பார்க்குறதுக்காக, எங்கள் அம்மா வந்து மாடை பற்றிட்டு எங்கள் பக்கத்தில் தான் ஒரு அரை கிலோமீட்டர் நடந்தோம். அரை கிலோமீட்டர் கூட கிடையாது, கொஞ்சம் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான். எங்கள் வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரத்தில் ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்துல மாடு.
கண்ணு கண்ணு கண்ணு, மூக்கு, வாய், பல்லு, நாக்கு. நாக்குன்னா இப்படி அப்படின்ட்டு காட்டணும். நாடி நாடி நாடி.
நாடி இது நாடி.
கழுத்து எது? கழுத்து கழுத்து.
இது கழுத்து.
நெஞ்சு எது? நெஞ்சு எது? நெஞ்சு எது? நெஞ்சு எது?
நெஞ்சு இது. நெஞ்சு இது.
அது நெஞ்சு. வயிறு எது? கை எது?
வயிறு இது.
கை எது?
கது கை இது.
உன் கையை காட்டு. கை எது? இடுப்பு.
இடுப்பு இது. இது இடுப்பு. இது இடுப்பு.
கால் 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 காலை காட்டு.
இது இதுதான் கால். இதுதான் கால். கால் கால்.
கால் கால் எது? கையை வச்சு காட்டு. கை கை. கால் எது?
இது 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 இதுதான் கால்.
முட்டு எது? முட்டு எது? முட்டு இது. இதுதான் முட்டு.
கொடுங்க கொடுங்க கொடுங்க.
முட்டு. பாதம் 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 எது?
ப்ளீஸ் ப்ளீஸ் கொடுங்க கொடுங்க
பாதம்.
கொடுங்க.
உன் கால் பாதம் எங்கே இருக்கு? அது சரி.
அப்படியே எங்கள் அம்மா கூட கொஞ்ச நேரம் இருந்துட்டு வீட்டுக்கு வந்து டிவியில் வந்து பரதநாட்டியம் யூடியூப்பில் கனெக்ட் பண்ணி நெட்டெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்த்துட்டு அப்படியே இன்றைக்கி டைம் போயிடுச்சு. ஓகே, thanks for வாட்சிங். Bye bye.